ஒரு பையன் காட்டுக்குள்ளே வேட்டையாடுறதுக்காக தனியாக போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு குகைக்குள்ள ஒரு ப்ளூ கலரில் ஒரு முட்டையை பார்க்குறான். இது என்னடா ப்ளூ கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்குறான். அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இவனுக்கு தெரிஞ்ச அண்ணங்கிட்ட இதை பற்றி கேட்கறதுக்காக அந்த முட்டையை அவனோட பேக்கில் போட்டு எடுத்துட்டு வந்துடுறான். அந்த அண்ணங்கிட்ட இந்த முட்டையை கொடுத்து இது என்ன ப்ளூ கலரில் இருக்குது, என்ன வகை முட்டைன்னு சொல்லி கேட்குறான். அவர் இந்த மாதிரி முட்டையை என்னோட வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, சரி இது எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி கேட்குறாரு.
ஆ
அவனும் நான் ஒரு பெரிய காட்டுக்குள்ளே ஒரு குகைக்குள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னோன்னா உடனே அந்த முட்டையை அவன்கிட்ட கொடுத்துட்றாரு. இந்த முட்டையை பார்க்கும்போது ஏதோ ஒரு ஆபத்தான விலங்கோட முட்டையா இருக்கும் போல, இது உடனே அந்த காட்டுக்குள்ள எங்க இருந்துச்சு அங்கேயே வச்சிருன்னு சொல்லிட்டு அவனை அமுச்சு விட்டுறாரு. இவனும் அதை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். எடுத்துன்னு போனவன் அந்த காட்டுக்குள்ள போய் போடாம இந்த ஒரு மாதிரி இந்த முட்டை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இவனோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துடுறான்.
ஆ
அங்க வந்து இந்த முட்டையை தட்டி பார்க்கும் போது அதுக்குள்ள என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் இவனோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறான். ஒரு நாள் இந்த பையன் மறுபடியும் காட்டுக்குள்ள போறதுக்காக ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த முட்டை கொஞ்சம் கொஞ்சமா சேக் ஆகுது.
ஆ
இதை பார்த்தோன்னா ஆச்சரியமாயிடுறான். கொஞ்ச நேரத்துல அந்த முட்டை கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் விட ஆரம்பிக்குது.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்குள்ள குட்டி டிராகன் வருது. இதை பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். இவ்வளவு நாளா இந்த பையன் ஒரு டிராகனோட முட்டையை தான் வச்சுட்டு இருந்திருக்கான்.
ஆ
இருந்தாலும் அது குட்டியா இருக்கிறதுனால இவனை ஒன்றும் பண்ணாது. இவனும் அதை வளர்க்கலான்னு முடிவு பண்ணிடுறான். அந்த டிராகன் குட்டியும் முட்டையிலிருந்து வெளியே வந்தோடனே ஃபர்ஸ்ட் இவனை பார்த்ததுனால இவனை தான் அதோட அம்மான்னு நினைச்சிட்டு இருக்கு.
ஆ
அதனால இவனை ஒன்றும் பண்ணாது. அதுக்கப்புறமா அந்த சின்ன பையன் அந்த டிராகன் குட்டி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பழக ஆரம்பிக்கிறான். அதுவும் இவன் கூட பழக ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸ் ஆயிடுறாங்க. இந்த விஷயம் இவனை தவிர யாருக்குமே தெரியாது, இவனோட அப்பா அம்மாவுக்கும் தெரியாது. ஒரு நாள் நல்லா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எழுந்து பார்க்கறான். இவனோட கையில அந்த டிராகனோட சிம்பிள் இருக்கு. இவனோட கையில அந்த டிராகனோட சிம்பிள் எப்படி வந்துச்சுன்னு ஒன்றும் புரியல, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கான். திடீர்னு பார்த்தா அங்க பக்கமா ஒரு எலி ஓடி வருது. அதை அந்த டிராகன் குட்டி பிடிச்சி சாப்பிட்டுருது.
அது
அதுக்கப்புறம் அந்த டிராகன் என்ன சாப்பிடுன்னு சொல்லிட்டு இவனுக்கு நல்லா புரிஞ்சிருது. அதுக்கு தேவையான எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்குறான். நல்லா வளர்ந்துருது. கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கு பறக்க ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக வெளியே கொண்டு வந்து பறக்க ட்ரைனிங் கொடுத்துட்டு இருப்பான். அந்த டிராகனும் கொஞ்சம் கொஞ்சமா பறக்க பழகிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் பறந்து போயிட்டோன்னா திடீர்னு பார்த்தா இவனோட கையில் இருக்கிற சிம்பிள் ஆக்டிவேட் ஆகி என்னமோ ஆகும். அந்த டிராகன் இவன் இருக்கிற இடத்துக்கே வரும். அதுக்கப்புறம் தான் அவன் ரியலைஸ் பண்றான் அந்த டிராகன் கொஞ்சம் தூரமா போச்சுன்னா அந்த சிம்பிள் ஆக்டிவேட் ஆகிடுன்னு.